அனைவருக்கும் வணக்கம் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை எட்டாம் நாள் பாசுரம் மார்கழி நீராடி பாவை நோன்பு கடைபிடித்து கோகலத்து கண்ணனின் அருளை பெற விரும்பிய ஆண்டாள் மார்கழி அதிகாலை பொழுதில் எழுந்திருந்து தன்னுடைய தோழியர் வீடுகளுக்கு சென்று ஒவ்வொருத்தியாக அழைக்கின்றாள் வெறுமெனவே பெயர் சொல்லி அழைக்காமல் பாட்டு பாடி அழைக்கின்றாள் ஒவ்வொரு பாடலிலும் கிருஷ்ணரின் லீலைகளை விவரித்து அப்படிப்பட்ட கிருஷ்ணரின் அருளை நாம் பெற வேண்டாமா என்று கேட்டு தோழிகளை எழுப்புகின்றாள் சென்ற பாடலில் தாங்கள் தலைவியாக ஏற்றுக்கொண்டவளை நாயக பெண் பிள்ளாய் என்று அழைத்து எழுப்பியவள் இன்று தன்னுடைய ஒப்பற்ற அழகினால் எப்போதும் மகிழ்ச்சியுடன் காணப்படும் ஒரு பெண்ணை ஆண்டாள் அழகுரை எழுப்பும் அற்புதமான பாசுரம் இது முதலில் பாசுரம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம் கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவுவான் போகின்றாரைப் போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்ற ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவா என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கெல்லாம் அருளி நாச்சியார் தோழியை எவ்வாறு எழுப்புகின்றார் கிருஷ்ணனுடைய சொல்லுகின்றார் என்பதை பார்க்கலாம் கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் ஒப்பற்ற அழகை கொண்டதால் எப்போது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய பெண்ணே என் அன்பு தோழியே கீழ்வானம் வெளுத்து விட்டது அப்படி என்றால் கதிர்களை விரிக்க ஆரம்பிக்கின்றான் உடனே எழுந்து வா மார்கழி நீராடி கண்ணனின் அருளை நாம் பெறலாம் என்று அழைக்கின்றாள் ஆனால் அந்த தோழி எழுந்திருக்கவே இல்லை பெண்ணே பொழுது விடிந்து விட்டது உனக்கு தெரியவில்லையா என்ன வீடுகளில் இருந்து மேய்ச்சலுக்கு அவிழ்த்து விடப்பட்ட பசுக்களும் எருமைகளும் மேய்வதற்காக சிறுவிடு என்று பரவலாக மெய்வதற்கான இடத்திற்கு போவதை பார் இப்போதாவது என்பதை தெரிந்து கொள் மார்கழி நீராடி பகவான் கண்ணனை வழிபடுவோம் என்று எழுப்புகின்றாள் அது மட்டுமல்லாது தன்னுடைய அடுத்த வரிகளில் சொல்லுகிறாள் கூபுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் தோழி மார்கழி நீராடி பகவானின் அருளை பெற புறப்பட்டு விட்ட தோழியர்களை கூட போகவிடாமல் தடுத்து நிறுத்திவிட்டேன் அவர்களும் போனால் போகட்டும் என்று உனக்காக இங்கே உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறார்கள் சீக்கிரம் எழுந்து வா என்று அழைக்கின்றாள் மற்ற தோழிகள் தனக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தும் அவள் எழுந்திருக்கவில்லை இனி அவளை என்ன செய்வது சரி ஆசை காட்டித்தான் அவளை எழுப்ப வேண்டும் என்று ஆண்டாள் உத்தேசம் செய்து அடுத்த வரிகளில் சொல்லுகின்றாள் பாடி பறை கொண்டு மாவாய் மல்லரை நாம் சேவித்தால் பிளந்தானோர் எம்பாவா என்று ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய இறுதி வரியாக சொல்லுகிறார் பெண்ணே நாம் மார்கழி நீராடி நாங்கள் பாடி பணியும் பகவான் கண்ணன் எப்படிப்பட்டவர் தெரியுமா அவர் மாவாயை பிளந்தவர் மல்லறையை வாட்டியவர் என்கிறார் மாவாயை என்று ஆண்டால் குறிப்பிடுவது என்று ஆண்டால் குறிப்பிடுகின்றார் அதை நாம் இப்போது சுருக்கமாக பார்க்கலாம் கிருஷ்ணர் கம்சன் அழைப்பின் பேரில் மதுராவுக்கு சென்ற போது நடைபெற்ற ஒரு சம்பவத்தை தான் கிருஷ்ணனை அழிப்பதற்காக அனுப்பிய பூதனை சகடாசுரன் கேசி என்று அத்தனை அரக்கர்களையும் கிருஷ்ணர் வதம் செய்துவிடவே மிகுந்த அச்சம் கொண்ட கம்சன் கிருஷ்ணரையும் பலராமரையும் மதுராவுக்கு வரச் செய்து எந்த வகையிலாவது அவர்கள் இருவரையும் அழித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றான் அக்ரூரரை அழைத்து தான் தனுர்யாகம் நடத்த இருப்பதாகவும் அதற்கு கிருஷ்ணன் மற்றும் பலராமனை அழைக்க விரும்புவதாகவும் கூறி அவர்களை அழைத்து வரும் பொறுப்பை ஒப்படைத்தான் கம்சனின் கம்சனின் எண்ணம் அக்ரூரருக்கு தெரியாது அவரும் சென்று அழைப்பை கிருஷ்ணர் மற்றும் பலராமர்களிடம் தெரிவிக்கின்றார் கிருஷ்ணனும் மதுராவுக்கு வருகின்றனர் தான் அன்புடன் வரவேற்க வேண்டிய கிருஷ்ண பலராமனை கொள்வதற்காக முஷ்டிகன் சானுரன் என்னும் இரண்டு மல்யுத்த வீரர்களை அனுப்புகிறான் மல்யுத்தத்தில் மிகவும் வல்லமை கொண்டவர்கள் அவர்கள் கிருஷ்ண பலராமர்களை கொன்று விடுவார்கள் என்பதில் கம்சனுக்கு அவ்வளவு நம்பிக்கை ஆனால் கிருஷ்ணர் அந்த மல்யுத்த வீரர்களை வதம் ஆண்டாள் மாட்டிய தேவாதி தேவன் என்று குறிப்பிடுகின்றார் அடுத்த வரிகளில் சொல்லுகிறாள் இப்படிப்பட்ட தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா என்று ஆராய்ந்து அருளேயலோர் எம்பாவாய் அப்படி கிருஷ்ணரின் எல்லாம் கூறி நாம் மார்கழி நீராடி சென்று அந்த தலைவனாக விளங்கக்கூடிய வழிபட்டால் எதுவென்று எனவே வா தோழி என்று தன்னுடைய தோழியை எழுப்புவதாக ஆண்டாள் நாச்சியார் நம்மையெல்லாம் தட்டி எழுப்புகின்றார் இந்த பாசுரத்திலே ஒரு அற்புதமான நுட்பத்தை ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகின்றார் இறைவனுடைய புகழை பாடி கண்ணனுடைய பெருமைகளை எல்லாம் பேசி நாம் வழிபட்டோமே ஆனால் நாம் கேட்க வேண்டியதில்லை வேண்ட தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுவதும் தருவோய்னி என்பது போல் அவன் நம்முடைய தேவைகள் எதுவென்று ஆராய்ந்து அறிந்து நமக்கு அருள் புரிவான் என்று சொல்லுகின்றார் ஆகவே நாமும் கண்ணனை பறிவோம் அவன் நமக்கு அருள் செய்வான் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பாவை பாசரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்